ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, தேவ அன்பினால் நிறையப்பட்டிருப்பீர்களாக, தேவ அன்பினால் மூடப்பட்டிருப்பீர்களாக, தேவனுடைய கிருபையால் ஆளப்படுவீர்களாக, தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை ஆளக்கிடவது. இதற்காகவே நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். நன்றி உறுதல் உடையவர்களாக இருங்கள் என்று கொலோசியர் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் சொல்லி இருக்கிறது. இந்த காலை வேளையில எரேமியாவின் புஸ்தகம் 39ஆம் அதிகாரத்திலிருந்து ஒரு சில வார்த்தைகளை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இந்த 39ஆம் அதிகாரம் ஆரம்பிக்கிறது எப்படி என்று கேட்டால், அன்றைய யூதா தேசத்தினுடைய ராஜா சிதேக்கியா என்பவன் அரசாண்டு கொண்டிருந்தான். ஆனால் அவனுக்கு விரோதமாக பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாரும் அவனுடைய எல்லா இராணுவமும் எருசலேமுக்கு விரோதமாய் வந்து அதை முற்றுகை போட்டு விட்டார்கள். முற்றுகைன்னு அர்த்தம், நாட்டை விட்டு வெளியும் போக முடியாது, நாட்டுக்குள்ளேயும் வர முடியாது, வீட்டை விட்டு வெளியே போக முடியாது, வெளியே இருந்து வீட்டுக்குள்ளே வர முடியாது. அதுதான் முற்றுகை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை பார்க்கும்போது அந்த அதிகாரம் முழுவதும் வாசித்தீர்களே ஆனால், முற்றுகை போட்ட ராஜா சிதேக்கியாவிற்கும் அவனுடைய இராணுவத்திற்கும் அவனுடைய ஜனங்களுக்கும் செய்த பொல்லாப்புகள் எழுதப்பட்டிருக்கிறது. அதையெல்லாம் நான் சொல்லவில்லை இப்பொழுது. ஆனால் கீழே நீங்கள் வாசித்து வரும்போது எரேமியாவும் சிறையாக்கப்பட்டான். தீர்க்கதரிசியாகிய எரேமியாவும் சிறையாக்கப்பட்டான். அவன் ஜனங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டியவன், நற்செய்தி அறிவிக்க வேண்டியவன், கர்த்தருடைய வார்த்தை பேச வேண்டியவன். அப்படிப்பட்டதான சூழ்நிலையில அந்த எரேமியாவுக்கு என்ன நடந்தது என்று கேட்டால், தேசமே முழுவதும் ஒரு புரட்சியினாலே, யுத்தத்தினாலே, யுத்த பயத்தினாலே சிதறடிக்கப்பட்டு கொண்டிருக்கிற அந்த நேரத்துல 17ஆம் வசனத்துல எரேமியாவை பார்த்து, எரேமியாவுக்கு நேராக தேவனால் உண்டான வசனம் என்னவென்று கேட்டால், இதுவும் அல்லாமல் எரேமியா இன்னும் காவற்சாலயத்தின் முற்றத்திலே அடைக்கப்பட்டிருக்கையில் அவனுக்கு கர்த்தரால் உண்டான வசனம், மற்ற தேசத்துக்கு மேலே நான் என்னுடைய கோபத்தினாலே நகரத்தின் மேல் நன்மை அல்ல தீமையை வரப்பண்ணுவேன். ஆனால் 17ஆம் வசனம், ஆனால் அந்நாளிலே தேசத்தின் மேலாம் தீமை வரும்போது, போர் உச்சகட்டத்தில் நடந்து கொண்டிருக்கும் பொழுது நீயும் அடைக்கப்பட்டிருக்கிறாய். ஆனால் அந்த அடைக்கப்பட்டிருக்கிற அந்த இடத்தில் இருக்கும் பொழுது, ஆனால் அந்நாளிலே, அதாவது மற்றவர்கள் எல்லாருக்கும் முன்பாக அந்த போரின் நடுவில் உன்னை நான் தப்புவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ பயப்படுகிற மனுஷரின் கையிலே ஒப்பு கொடுக்கப்படுவதில்லை. இந்த காலை வேளையில் நீங்க யாருக்காகலும் பயந்துட்டு இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுவார், நீ யாருக்காக பயந்து கொண்டிருக்கிறாய் அவர்கள் கையிலே நான் ஒப்பு கொடுக்க மாட்டேன். நீ கடனை வாங்கிட்டு அவர்கள் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறார்களா? அவளை கண்டு கண்டு நீ பயப்படுகிறாயா? அவங்க கையில் நான் உன்னை ஒப்பு கொடுக்க மாட்டேன். உன்னுடைய குடும்பத்தை, உன்னுடைய விசுவாச வாழ்க்கையை நாசப்படுத்த வேண்டும் என்று யாராவது முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறார்களா? நீ அவர்களை கண்டு அஞ்சு ஒடுங்குகிறாயா? கர்த்தர் உன்னை பார்த்து சொல்கிறார், நீ பயப்படுகிற மனுஷன் கையிலே உன்னை நான் ஒப்பு கொடுக்க மாட்டேன். ஆனால் அதற்கு பதிலாய் உன்னை நிச்சயமாய் விடுவேன்.
இந்த வார்த்தை எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கு. உன்னை நிச்சயமாய் விடுவிப்பேன், நீ பட்டயத்துக்கு இரையாவதில்லை. அது காரணம் சொல்றாரு, நீ என்னை நம்பினபடியால். அல்லேலூயா. நீ என்னை நம்பினபடியால் பிராணன் உனக்கு கிடைத்த கொள்ளை பொருள். உன்னுடைய பிராணன் எப்படிப்பட்டதா இருக்கிறது? அது இழந்து போகத்தக்கதா இருந்தது. ஆனால் இப்போ அது மீட்டு கொண்ட கொள்ளை பொருள். உன் பிராணனை உனக்கு கிடைத்த கொள்ளை பொருளைப் போல இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஸோ இந்த காலை வேளையில தைரியமாக இருங்கள். துரத்துகிறவர்கள் யாராலும் இருக்கட்டும், உங்களை பயப்படுத்துகிறவர்கள் யாராலும் இருக்கட்டும், உங்களை அடைக்க முயற்சி பண்ணுகிறவர்கள் யாராலும் இருக்கட்டும், அவர்களுக்கு நடுவில் அந்நாளிலே உன்னை தப்புவிப்பேன். அவர்களுக்கு நான் நியாயம் விசாரிக்கிற அந்த நாளிலே உன்னை நான் தப்புவிப்பேன் என்று யார் சொல்லுகிறது? என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ பயப்படுகிற மனுஷன் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவதில்லை, உன்னை நிச்சயமாக விடுவிப்பேன். இந்த காலை வேளையில ஒரு நிச்சயமான விடுதலையை தேவன் உங்களுக்கு என்று வைத்திருக்கிறார். ஒரு வேதவசனம் விதமாய் சொல்லியிருக்கிறது, நிச்சயமாகவே முடி உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. அவ்விதமாக இந்த நாளிலே கர்த்தர் உங்களை நீங்கள் இருக்கிற இடங்களிலே, இருக்கிற சூழ்நிலைகளிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, தைரியப்படுத்துவாராக, பலப்படுத்துவாராக, விடுவிப்பாராக, உங்களை கண்மணியின் மேல் உயர்த்துவாராக. பரிசுத்த பிதாவே, இயேசுவின் நாமத்தில் இன்றைக்கு தந்த இந்த வார்த்தைகளுக்காக நன்றி. இந்த வசனங்களை ஆசீர்வதியும். இந்த வசனங்களின் வழியாய் கடந்து செல்லும் போது ஆண்டவரே, இந்த அனுபவங்களை எல்லாம் எங்களுக்கு சொந்தமாக்கித்தார். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் ரத்தத்தின் கோட்டைக்குள் மறையும். துதி கனமெல்லாம் உமக்கே ராஜா, இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். உன்னை நிச்சயமாய் விடுவிப்பேன், நீ என்னை நம்பினபடியால் உன் பிராணனை உனக்கு கிடைத்த கொள்ளை பொருளைப் போல இருக்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். God bless you abundantly again and again and again and again. Amen. இன்று காலை 10 மணிக்கு சபையில உபவாசம் ஜெபம் நடைபெற இருக்கிறது. முடிந்தவர்கள் எல்லாரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.